பாராளுமன்றம் இன்று காலை 9:30 மணிக்கு கூடியுள்ள நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் மீதான விவாதம் இடம்பெற்றுக் கொண்டுள்ளது. இது தொடர்பான விவாதம் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளதாகவும் அது தொடர்பான வாக்கெடுப்பு நாளை மாலை 5 மணிக்கு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பாராளுமன்ற தலைமைச் செயலகம் தெரிவித்துள்ளது. இந்த வாரத்தில் பாராளுமன்றம் எதிர்வரும் 6ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளதுடன் 2025ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களுக்கான அரசாங்கத்தின் இடைக்கால நியமன கணக்கு தொடர்பான பிரேரணையை டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான விவாதம் டிசம்பர் 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளது. இதேவேளை 10வது பாராளுமன்றத்தின் தெரிவுக்குழுவை அமைக்கும் நடவடிக்கையும் இன்று இடம்பெறவுள்ளது. யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று திங்கட்கிழமை பிற்பகல் 3 மணியளவில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் உத்தியோகத்தர்களின் டெங்கு நோய் ஒழிப்பு சிரமதான பணி நடைபெற்றது. வெள்ள அனர்த்தம் காரணமாக ஏற்படும் டெங்கு தாக்கத்தை குறைக்கும் வகையில் இந்த சிரமதான பணியில் உத்தியோகத்தர்கள் பலரும் கலந்து கொண்டு மாவட்ட செயலகத்தின் வெளிப்பகுதிகளை தூய்மைப்படுத்தினர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 16ஆம் திகதி திங்கட்கிழமை டில்லிக்கு செல்ல உள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்திய பிரதமர் மோடி, வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தும் ஜனாதிபதி அனுர இந்திய வர்த்தகர்களையும் சந்திப்பார். 16, 17ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ள முக்கிய பேச்சுவார்த்தைகளில் மீனவர் பிரச்சினை சம்பந்தமாகவும் கலந்துரையாடப்படவுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோரும் ஜனாதிபதியுடன் டில்லி செல்ல உள்ளனர். மீனவர் பிரச்சினை சம்பந்தமாகவும் சந்திப்புகளில் கலந்துரையாடப்பட உள்ளது. நாகர்கோவில் வடக்கு நாகதம்பிரான் கோயிலுக்கு பின்வீதியில் உள்ள பகுதிகளில் சட்டவிரோதமான முறையில் மண் அகழப்படுகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை தடுப்பதற்கான பல நடவடிக்கைகள் அப்பகுதி மக்களால் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் இன்று வரை மண் அகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த சில நாட்களில் இச்சட்டவிரோத செயற்பாடுகள் சற்று குறைவடைந்த நிலையில் மீண்டும் இச்செயற்பாடுகள் அதிகரித்து வருவதாக அப்பகுதி மக்களால் கூறப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகள் மற்றும் விசேட சலுகைகளை மீள்பரிசீலனை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை நேற்று ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட கொடுப்பனவுகள் மற்றும் விசேட சலுகைகள் தொடர்பில் மீள்பரிசீலனை செய்வதற்காக உயர் நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் KD Chitrasiri தலைமையில் குழு ஒன்று அண்மையில் நியமிக்கப்பட்டது. இந்த குழுவின் அறிக்கை நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
உணவு வழங்கவில்லை என கிராம சேவையாளருடன் முரண்பட்ட இருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைத்திருந்த சில குடும்பங்களுக்கு உணவு வழங்க மறுத்தார் என கிராம சேவையாளருடன் முரண்பட்ட குற்றச்சாட்டில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இருவர் கைது செய்யப்பட்டனர். இருவரிடமும் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் இருவரையும் நேற்று திங்கட்கிழமை பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை இருவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்றம் உத்தரவிட்டது. அதேவேளை கைது செய்யப்பட்டவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம் முன்பாக நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. எதிர்வரும் மாதங்களில் நுகர்வோருக்கு தட்டுப்பாடின்றி நியாயமான விலையில் தொடர்ச்சியாக அரிசி வழங்க வேண்டியதன் அவசியத்தை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களிடம் எடுத்துரைத்த ஜனாதிபதி அதற்காக எடுக்க வேண்டிய அவசர நடவடிக்கைகள் குறித்தும் அவர்களுடன் கலந்துரையாடினார். மக்களுக்கு தட்டுப்பாடின்றி அரிசியை வழங்கும் வகையில் நாட்டில் களஞ்சிய வசதிகளை அதிகரிப்பதற்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அத்தோடு பெறுமதி சேர்க்கும் உற்பத்திகளுக்கு நாட்டு அரிசியை பயன்படுத்துவதால் நுகர்வுக்கு தேவையான இருப்புகளில் தட்டுப்பாடு நிலவுவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. உரமானியத்தை தேசிய உற்பத்திக்கான செயற்திறனுடன் பயன்படுத்தும் நோக்கில் QR குறியீடு முறையை அறிமுகப்படுத்துவது தொடர்பிலும் இதன்போது ஜனாதிபதி கவனம் செலுத்தினார். பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் செயலாளராக KDR Olga நியமிக்கப்பட்டுள்ளார். நியமன கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க ஜனாதிபதி அலுவலகத்தில் KDR ஒல்காவிடம் கையளித்தார்.